ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சில வீடுகளில் குடிகொண்டிருக்கும் துர்சக்திகள் அந்த வீட்டில் இருப்பவர்களை நிம்மதியாக வாழவிடாது. பெரிய அளவில் ஏவல், பில்லி சூன்யம், ஆவி, பிசாசு இவைகளை மட்டும் துஷ்ட சக்திகள் என்று சொல்ல மாட்டார்கள். கெட்ட நேரம், கண் திருஷ்டி, கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் இவைகளையும் கெட்ட சக்தி என்றுதான் சொல்லுவோம். நம்முடைய வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு வருகிறது. வீட்டில் இருக்கும் பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. இரவு படுத்தால் நிம்மதியான தூக்கம் இல்லை. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வருமானம் இல்லை, வந்த வருமானம் வீண் விரைய செலவாகிறது. இதுபோல வாழ்நாள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதும் அந்த கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்திதான். இதிலிருந்து விடுபட எக்கச்சக்கமான பரிகாரங்கள் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதிலிருந்து ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வெள்ளிக்கிழமை அம்மன் பரிகாரம். இன்று வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை தேய்பிறை வெள்ளிக்கிழமை, ஆனால் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்றுதான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை அமாவாசை திதியானது வருகின்றது. இதற்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லவா? இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஒரு கற்றாழையை எடுத்துக்கொள்ளுங்கள். நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி வைத்து வாங்கினாலும் சரி, அல்லது காடுகளுக்கு சென்று நீங்களே அந்த கற்றாழை செடியை பறித்து வந்தாலும் சரி, அதை முதலில் மஞ்சள் கலந்த தண்ணீரில் நன்றாக கழுவி விடுங்கள். பிறகு கற்றாழையை வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு எடுத்து செல்ல வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் பிரத்யங்கரா, பத்ரகாளி, வராகி, பிடாரி அம்மன் இதுபோல் ஏதேனும் உக்கிரகமான அம்மன் தெய்வங்கள் இருந்தால் அந்த கோவிலில் இந்த கற்றாழையை வைத்து, முடிந்தால் அம்மன் பாதத்தில் இந்த கற்றாழையை வைத்து ஒரு பூஜை செய்து மனதார அம்மனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த கற்றாழையை வாங்கி அது குல தெய்வத்தின் பெயரை 27 முறை சொல்லி உங்கள் நிலைவாசல் படியில் கட்டி தொங்கவிட்டால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் தங்கியிருக்கும் கெட்ட சக்திகளும் வெளியேறும். வீட்டிற்குள் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழைய முடியாது. கூர்மையான ஆயுதங்களில் இந்த உக்கிரக தெய்வம் வாசம் செய்யும் என்று சொல்லுவார்கள். அதே போலத்தான் இந்த கூர்மையான கற்றாழை முள் பகுதியிலும் இந்த உக்கிரக தெய்வங்கள் அமர்ந்து உங்கள் வீட்டை பாதுகாப்பார்கள் என்பது நம்பிக்கை.
ஆன்மீகம் சார்ந்த இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயம் உங்களுடைய குடும்பத்திற்கு நிம்மதியை கொடுக்கும். வாங்கி வந்து கட்டிய கற்றாழை ஒரு சில நாட்களில் ரொம்பவும் காய்ந்துவிட்டது எனும் பட்சத்தில் பழைய கற்றாழையை எடுத்து தூக்கி தூர போட்டுவிட்டு மீண்டும் புதிய கற்றாழையை கொண்டு வந்து கட்டுவது சிறப்பான பலனை தரும். ஒரு சில எதிர்மறை ஆற்றல் இருக்கும் இடத்தில் கற்றாழை கொண்டு வந்து கட்டிய சில நாட்களிலேயே அதனுடைய பச்சை நிறத்தன்மை மாறிவிடும். சில வீடுகளில் எல்லாம் நீண்ட நாட்களாக கட்டிய கற்றாழை பச்சை நிறத்திலேயே இருக்கும். உங்களுடைய வீட்டில் கட்டிய கற்றாழை எந்த நிலையை கொண்டுள்ளது என்பதை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். வாடிய கற்றாழை தன்னகத்தே எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து வைத்திருக்கும். அதை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்துவது நல்லது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.